ஓம் நம சிவாய. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. அரன்நாமமாயிரத்தில் அசையும் பொருள் அசையா பொருள் எல்லாத்துக்குள்ளேயும் உரையக்கூடிய இறைவனாக இருக்கக்கூடியவர் ரொம்ப சூக்ஷ்மமாக இருக்கார், கண்ணுக்கு புலப்படாத அளவுக்கு இருக்கார் அப்படிங்கிறது தெரிஞ்சுது. நமக்கு வேணும்னா புலப்படுறாப்புலேயும் அவர் வந்து அருள் பண்ணத்தான் பண்ணுறார். அப்படி சூக்ஷ்மமாக இருக்கக்கூடிய அவரோட பெருமையில் சிறந்ததாக ஒன்று சொல்கிறது. 898வது திருநாமம் ஓம் அமிர்தாய கோவிருஷேஸ்வராய நமஹா அப்படின்னு இருக்கு. அப்படின்னா இதோட பொருள் என்ன அப்படின்னா, இந்த உலகத்துக்கு பூமிக்கு அதிபதியான அழிவில்லாத என்றுமுள்ள தர்ம வடிவினர் அப்படின்னு அர்த்தம். தர்மஸ்வரூபம் அப்படின்னு அர்த்தம். அந்த தர்மத்துக்கு மட்டும் அழிவே இல்லையாம். வேதமே சொல்கிறதே சத்தியமேவ ஜெயதே அப்படின்னு, எப்பொழுதும் அறமே வெல்லும் அப்படின்னு தானே வேதமும் ஆணையிட்டு சொல்கிறது. அந்த தர்மத்துக்கு மட்டும் அழிவே இல்லை. எல்லாரும் தர்ம வழியிலே இருக்கணும், தர்ம வழியிலே இருக்கணும். தர்ம எதுக்கு சொல்லணும்? திருப்பி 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 நமது வேதமாக இருக்கட்டும், புராணமாக இருக்கட்டும், சாஸ்திரங்களாக இருக்கட்டும், ஏன் எல்லா மதமுமே என்ன சொல்கிறது? அறவழியில் போ, அறவழியில் போ, தர்ம வழியில் இருக்கணும் தான் எல்லா மதமே அதான் சொல்லித்தருது. மதம்னாலே அந்த அறவழியில் போகிறத சொல்லி கொடுக்கறதுக்கு தான், வலியுறுத்துறதுக்கு தான். எந்த இடமுமே எந்த மதமுமே எந்த ஒரு உபதேசமுமே அறவழியை விட்டு போ, அராஜகம் பண்ணு, எப்படி வேணால் இருன்னு சொல்லவே இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, அந்த தர்மம் ஒன்று தான் அழிவில்லாதது, நிலச்சி இருக்கக்கூடியது. பூமி என்மே அண்டச்சராச்சரம் கோள்கள்லாம் எதனால் நிற்கிறது? அதாவது அண்டவெளியில் நிற்கிறது. எப்படி நிற்கிறது? எதனால் நிலச்சி இருக்குன்னார்? தர்மத்தினால. கண்ணபிரான் கூட கீதையில் எதுக்கு தான் அவதாரம் பண்ணுவேன்னு சொல்கிற, தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய, தர்மத்தை நன்கு நிலைநாட்ட அப்படின்னு.
அஸ்திவாரம் பலமாக இருந்தால் தானே அதுக்கு மேலே எத்தனை கட்டணம் கட்டினாலும் அது உறுதியாக இருக்கும். அதை போல் இந்த மனித வாழ்க்கை இந்த உலகத்தில் எல்லாமே நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு அஸ்திவாரமாக இருக்கக்கூடியது எது? அறம். அறம்னு சொல்லக்கூடிய தர்மம். அந்த தர்மத்துக்கு வடிவ, அதுக்கு அழிவே கிடையாது. அந்த அழிவில்லாத தர்ம வடிவம், அந்த தர்மம் தான் இந்த உலகத்துக்கு, எல்லா உலகத்துக்குமே தலைவராக இருக்குது, அதிபதியாக இருக்குது. அப்படி தர்மத்துக்கெல்லாம் அதிபதியான அறமே வடிவான அதுக்கு உறுதியாக இருக்கக்கூடியவர் சிவபெருமான்கிறதுனால அமிர்தாய கோ விருஷேஸ்வராய நமஹான்னு சொல்லியிருக்கு. அதனாலேயே இன்னும் இதுக்கு முன்னாலே சில தலங்களில் அவரோட பேரே தர்மலிங்கேஸ்வரர், தர்மேஸ்வரர் அப்படின்லாம் பார்த்தோமே, தர்மமே வடிவானவர் அப்படின்னு. இவரோட பேர் தான் இப்படி இருக்குது அப்படின்னா இவர் இருக்கிற ஊருக்கு பேரே எப்படி இருக்குன்னு தர்மபுரி அப்படின்னு இருக்கு இல்லையோ. தமிழ்நாட்டில் ஒரு இடத்த பார்க்குறோமே, தர்மபுரி தர்மபுரி அப்படின்னு. அதுக்கு சங்க இலக்கியங்கள்லாம் அதுக்கு பேர் தகடூர் தகடூர் அப்படின்னு பேர். ரொம்ப எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் அந்த ஊரோட பெருமை. காரணம் என்ன அப்படின்னா வள்ளல்களில் ஒருத்தரான அதியமான் அப்படிங்கிறவர் வாழ்ந்த இடம், ஆட்சி பண்ண இடம். அதியமான் நெடுமானஞ்சின்னு அவருக்கு பேர். அந்த தகடூர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தர்மபுரி ஊர் பேரே ரொம்ப அழகாக இருக்குது, தர்மபுரி. அதில் இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு பேர் மல்லிகார்ஜுனேஸ்வரர் அப்படின்னு பேர். அங்கே உள்ள சிவாலயத்தில் இன்னும் அந்த தர்மபுரி அதை அந்த சுற்றி பல ஊர்கள்லாம் இருக்குது, க்ஷேத்திரங்கள்லாம் இருக்குது. அகதபாடி அப்படின்னு ஒரு ஊர், அந்த ஊரில் பார்த்தா தாந்தோன்றீஸ்வரர் அப்படின்னு சுயம்பு. சிவபெருமானை யாரும் தோற்றி வைக்க முடியாது, அவராகவே சுயம்புவாக வந்தார். எல்லா பல கோவிலில் பார்க்குறோமே, இவர் சுயம்புலிங்கம் சுயம்புலிங்கம் அப்படின்னா யாராலையும் செதுக்கப்படாத அவராகவே வெளிப்பட்டது அப்படின்னு தானே பார்க்குறோம். அதை போல தான் இந்த தகடூர்னு சொல்லக்கூடிய தர்மபுரியிலையும் மல்லிகார்ஜுனேஸ்வரர் இருக்காருன்னு அந்த ஸ்தல புராணம் சொல்கிறது. யாருக்காக இருந்தார் அப்படின்னா அர்ஜுனனுக்காக. மகாபாரதத்தில் அர்ஜுனனை பற்றி தெரியும். அர்ஜுனன் பாசுபதாஸ்திரம் வேணும் அப்படிங்கிறதுக்காக இவன் காட்டில் தபஸ் பண்ணுறதே தான் சிவபெருமான் வேட ரூபத்தில் வந்து இவனை பரீட்சை பண்ணுறதுக்காக, டெஸ்ட் பண்ணுறதுக்காக இவனோட சண்டை போட்டார்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், தெரிஞ்ச கதை தான். அப்போ இவன் என்ன பண்ணான், கையில் இருக்கிற காண்டீபத்தினால ஓங்கி அவர் அடித்தான் தலையில், யார்கிட்ட வந்து மோதறேன்னு. அப்படி அடித்தான் இல்லையா சிவபெருமான, வில்லால் அடித்தானே. அதுக்கப்புறம் வந்திருக்கிறது சிவபெருமான்னு தெரிஞ்சுன்னு அப்புறம் அந்த கதை நமக்கு எல்லாருக்கும் தெரியும், பாசுபதம் வாங்கிட்டான்னு. இந்த சிவபெருமான்னு தெரியாத நாம் அடிச்சுட்டோமே அப்படி, ஏன்னா அவர் சூக்ஷ்மமானா இருந்திருக்கார்.
அந்த சூக்ஷ்மத்தை புரிஞ்சிக்காத நாம் அடிச்சுட்டோமே, அவசரப்பட்டோமேன்னு மனசு ரொம்ப வருத்தப்பட்டான், தாபப்பட்டான் அர்ஜுனன். அதனால் இதுக்கு ஏதானும் ஒரு பிராயச்சித்தம் பண்ணணும். சிவபெருமானை போய் இனிமேல் நம்ம வில்லால் அடித்தோம் அப்படின்னா அதுக்கு தக்க ஏதானும் பிராயச்சித்தம் பண்ணணும் அப்படிங்கிறத யாரை கேட்கலாங்களே, பரத்வாஜருங்கிற ரிஷி அவர்கிட்ட போய் கேட்குறான். அவர் சொல்கிற இந்த இடத்த சொல்லி அந்த தர்மபுரியில் போய் காட்டில் சிவபெருமானை நீ வழிபடு, தவம் பண்ணு அப்படின்னு சொல்ல, இந்த தர்மபுரி காட்டுக்கு வந்து அர்ஜுனன் தபஸ் பண்ணுறதே தான் அங்கே சுயம்புவாக இருக்கக்கூடிய அந்த மல்லிகார்ஜுனரை மல்லிகை மலரால்லாம் அர்ச்சனை பண்ணி வழிபட்டதாக நமக்கு அந்த ஸ்தலபுராணம் தன்னோட பாவத்தை போக்கிக்கிறதுக்காக பண்ணினான்னு இருக்குது. அப்படி இருக்கிற இடத்துல எது தர்மபுரியில் தானே அதர்மம் போகும், பாவம் போகும். இது இன்னும் பாடல் பெற்ற ஸ்தலமாக இருக்குது. சுந்தரமூர்த்தி சுவாமிகளோட தோழர் நண்பர் சேரமான் பெருமாள் நாயனார் அப்படின்னு அவர் சேரநாட்டில் தானே திருவஞ்சிக்களத்தில் இருந்தார். இவர் வந்துட்டு வடக்கேந்து அங்கே பக்கம் போகிறதே என்ன பண்ணார் அப்படின்னா, பூரி சித்தர் பூரி சித்தர் அப்படின்னு ஒரு சித்தர், அவர் மூலியமாக இந்த மல்லிகார்ஜுன தர்மபுரியோட பெருமையை தெரிஞ்சுண்டு அங்கே வந்து பூஜை பண்ணினதாகவும் நமக்கு அந்த புராணங்கள்லாம் சொல்கிறது. இப்படி பல பேருக்கு அருள் செஞ்சிருக்கிற அவர் அந்த தர்மபுரியில் பெருமையோடு இருக்காரா. அவரை இந்த சங்க இலக்கியத்தெல்லாம் புகழ்ந்து சொல்லக்கூடிய அதியமான் அந்த தர்மபுரியோட வரலாறு எடுத்து பார்த்தா இனிமேல் அங்கே பல ராஜாக்கள் அங்கே ஆட்சி பண்ணியிருக்கா. பல சமயத்தில் அங்கே சண்டையெல்லாம் நடந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் முதல்ல பல்லவர்களோட ராஜ்யமாக இருந்திருக்கு, அப்புறம் ராஷ்டிரகூடர்கள்லாம் வந்து அதை கைப்பற்றியிருக்கா, அப்புறம் சோழர்கள்ட்ட இருந்தது, ஹொய்சாளர்கள்ட்ட போச்சு. அந்த ஏரியாவை சுற்றி அந்த பார்த்தாலே பலவிதமான எல்லாரும் அங்கங்கே இருந்ததுக்கு சாட்சியாக இன்னும் பல கல்வெட்டுகள்லாம் இருக்குது, இன்னும் கோவில்லாம் இருக்குது, எல்லாமே இருக்குது, சின்னங்கள்லாம் இன்னமும் இருக்குது. அப்படி வந்து அந்த சோழத்தில் சிற்று பேரரசாக தான் இருந்தவர் தான் அதியமான் அப்படிங்கிறவர். அந்த தர்மபுரிக்கு ஏற்றாப்புல அவர் என்ன ஒரு தர்மீகத்தோட ராஜாவாக இருந்திருக்கார் அப்படின்னு பார்த்தா அவரோட பெருமை எப்படி தெரியுது. இவர் ராஜாபடி காட்டுக்கு வேட்டையாட போனார். அப்படி ஒரு நாளைக்கு வேட்டையாட போகிறதே அங்கே இருக்கிற காட்டில் இருக்கிற ஆதிவாசிகளான பழங்குடியெல்லாம் என்ன பண்ணால் ஒரு கருப்பாக இருக்கக்கூடிய ஒரு நெல்லிக்கனியை கொண்டு கொடுத்தா, பழுத்த பழம். இதுக்கு என்ன ஒரு பலன் அப்படின்னா நீண்ட ஆயுளை கொடுக்கக்கூடியது. பொதுவாகவே ஆயுர்வேதத்தில் நெல்லிக்காய்க்கெல்லாம் ரொம்பவே பலன் சொல்லியிருக்கு, ரொம்ப நல்ல பலன்லாம் சொல்லியிருக்கு. அதில் ஆயுள் விருத்தி அப்படின்னு நீண்ட ஆயுளை கொடுக்கும். அது ஒரு அபூர்வமான இது நெல்லிக்கனி அப்படின்னு கொண்டு ராஜா வந்திருக்கானேன்னு ராஜாவுக்கு கொடுத்தா. இன்னொருத்தராக இருந்தால் என்ன பண்ணுவா, அப்பா அப்படின்ட்டு உடனே வாங்கி சாப்பிட்ருவா, நம்ம இன்னும் நிறையா நாள் இருக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் இவர் அதிகமான என்ன பண்ணாரா அப்படின்னா நேராக அதை எடுத்துன்னு வந்தார் தன்னோட அரசவைக்கு. இந்த ராஜா என்ன பண்ணுறார், எப்பொழுதும் புலவர்களுடைய பெரிய பண்டிதனாக இருக்கிறதுனால கற்றாரை கற்றாரை காமரூர் அப்படின்னு படித்தவாளுக்கு தானே படித்தவாளோட வேல்யூ தெரியும்.
அதனால் ராஜா என்ன பண்ணான் அதியமான், தன்னோட அவையில் எப்பப்பாரு புலவர்கள்லாம் இருந்துட்டு எல்லாத்தையும் அவளுக்கு ஆதரிக்கிறது, அவர்களுக்கு பலவிதமான சேவையெல்லாம் செய்கிறது, இப்படியெல்லாம் பண்ணின்னு இருக்க. இது எது அப்படின்னா குறிக்கிறது அவனோட அந்த மொழிப்பற்று. அதனால் பல புலவர்கள்லாம் அங்கே இருந்திருக்கா. அதில் ஒரு முக்கியமான புலவர் தான் ஔவையார். ஔவையாரை தெரியாதவாளே இருக்க முடியாது. எத்தனை புலவர்கள் இருந்தால் கூட இந்த ஔவையார்ட்ட அதியமானுக்கு ரொம்ப ஒரு மரியாதை, பிரியம். அதனால தன்னோட தாய் மாதிரி நினச்சிட்டு இருக்காரு. இந்த தனக்கு கிடைச்ச இந்த அபூர்வமான இந்த நெல்லிக்கனியை என்ன பண்ணார் ராஜா அதியமான், நம்ம சாப்பிட்டு நம்ம நிறையா நாள் இருந்தோன்னா யாருக்கு லாபம்? மிஞ்சி மிஞ்சி போனால் நம்ம குடும்பத்துக்கு லாபமாக இருக்கும், நம்ம குழந்தைகளுக்கு லாபமாக இருக்கும், இப்படி தான் இருக்கும். ஆனால் நம்ம சாப்பிட்டு நீண்ட நாள் உயிர் வாழத்தை விட ஒரு புலவரான தமிழ் தொண்டு பண்ணக்கூடிய ஔவை சாப்பிட்டு அவ நிறையா நாள் இருந்தாக்க இன்னும் நாட்டுக்கும் நல்லது, மக்களுக்கும் நல்லது, தமிழுக்கும் நல்லது அப்படின்னு என்ன பண்ணார், ஔவையார்ட்ட கொண்டு கொடுத்தாராம். இந்த கதையை கேட்குறதே மனசு உருகிறது. அப்படின்னா நமக்கு இருக்கிறதுலே அபூர்வமான ஒரு விஷயம் கிடைக்கிறதே அதை நாம தான் உபயோகப்படுத்திக்கணும்னு தானே சுயநலம் தான் எல்லாருக்கும் மேலோங்கி இருக்கும். ஆனால் இந்த ராஜாவுக்கு எப்படி இருந்ததுன்னா அந்த தர்மபுரியோட மண்ணோட விசேஷம் போல இருக்கு, அந்த பூமியோட வாசனை, எப்படி ஒரு அறச்சிந்தனை ஔவையாற்றை கொண்டு கொடுத்தார் அப்படின்னு நமக்கு தெரியுது. அந்த அம்மாட்ட ஏன் கொடுக்கணும் அப்படின்னா, அந்த அம்மா என்ன பண்ணினான்னா அறம் செய்ய விரும்புன்னு சொல்ல வேண்டிய அவ தானே. குழந்தைகள்ட்டேருந்து அந்த ஔவையாருக்கு என்ன பெருமை அப்படின்னா, இந்த அம்மா பண்ணின நல்ல விஷயங்கள் உபதேசம் அத்தனையும் பெரியவர்களை குறிச்சே பண்ணலை, குழந்தைகளை குறிச்சே பண்ண. என்ன விளையும் பயிர் முளையிலே அப்படின்னு ஒரு குழந்தைகளுக்கு நல்ல விஷயத்தை சொல்லித்தரணும், தர்ம சிந்தனையை வளர்க்கணும் அப்படின்னா, பக்தியை வளர்க்கணும்னா சின்ன வயசுலேருந்தே ஊட்டி வளர்த்தாதான் உண்டு. ஏன்னா பெருசாக போயிடுத்துனா அதுக்கு அறிவு வளர வளர என்ன பண்ணும்னா அது தன்னோட அறிவு வளர்ச்சிக்கு ஏற்றாப்புல தான் பல விஷயங்களை தெரிஞ்சுண்டு அது மனசு மாறுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த அரியா பருவத்திலேருந்தே நல்ல விஷயங்களை ஊட்டிகிட்டே வரணும். அதைத்தானே ஔவையார் தன்னோட முக்கியமான ஒரு காரியமாக வச்சுட்டு காஞ்சி பெரியவர் சொல்கிறாரு, பாட்டி அப்படின்னா வீட்டை விட்டு அசையாத காலை நீட்டின்னு உட்காண்ட இடத்துலையே தான், ஏன்னா அதுக்கு மேலே அவளுக்கு தெம்பு இருக்காது, போக முடியாது, பண்ண முடியாது, அப்படி தான் இருப்பாள். ஆனால் தமிழ் பாட்டின்னு சொல்லக்கூடிய நான் நாட்டுக்கே பாட்டியாக இருக்கக்கூடிய ஔவை பாட்டி என்ன பண்ணினான்னு, ஒரு இடத்துல நின்ன இடத்துல நிற்காத ஊர் ஊராக போய் கிராமம் கிராமமாக போய் ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் தர்மத்தை சொன்னா அப்படின்னா அந்த அம்மாவோட அந்த அன்பை என்னன்னு சொல்கிறது.
ஔவையாரோட அன்பை என்னன்னு சொல்கிறது? அப்படி அறத்தை வளர்க்கறதுக்காகவே, குழந்தைகள்கிட்ட தர்மத்தை சொல்கிறதுக்காகவே உயிர் வாழக்கூடிய அந்த புலவரான ஔவையார் உயிரோடு இருக்கணும், அவன் நீண்ட நாள் இருக்கணும் அப்படின்னு ராஜா ஆசைப்பட்டார் அப்படின்னா அதியமான். அதனால தான் அவர் வள்ளல் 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 அப்படின்னு அவரை உயர்த்தி வச்சிருக்கிறதுக்கு காரணம் தெரியுது. இப்படி அந்த தகடூரில் இருக்கக்கூடிய பெருமையாக தர்மபுரியில் இருக்கிறது. அந்த மல்லிகார்ஜுன் கோவில்னு சொன்னேன், அந்த கோவிலில் அம்பாள் காமாட்சி அப்படின்னு பேர். அங்கே அந்த அம்பாளுக்கு இன்னொரு ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, சாமி சன்னதியோட அம்பாள் சன்னதி மேலே இருக்கும். 18 படி, இந்த 18 படி ஏறி தான் அங்கே போகணும். அதுக்கு நமக்கு விளக்கம் சொல்கிறா, ஏன் இப்படி? பொதுவாகவே எப்பொழுதும் சுவாமி இருந்தான்னா சுவாமிக்கு சமமாக இருக்கும், இல்லை சுவாமியை விட கீழே அம்பாள் இருக்கிறாப்புல இருக்கும். இங்கே ஏன் உயர்த்தி வச்சிருக்கான்னு, தாய்மைக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துருக்காளாம் இந்த தர்மபுரியில். அதனால் உலகத்துக்கே அன்னையாச்சு, அண்டச்சராச்சரத்துக்கும் அன்னையாச்சு. அதனால் அம்பாள் சன்னதி மட்டும் மேலேயே இருக்குது அந்த 18 படி அப்படின்னு. அந்த 18 படியில் இன்றைக்கி என்ன அப்படின்னா, 18 படியில் படி திருவிழா அப்படின்னு படிக்கு பூஜை பண்ணுறதுனா ஒரு சம்பிரதாயமாக இருக்குது. தங்களோட வேண்டுதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா அந்த காமாட்சி அம்மையிட்ட போய் எல்லாரும் அந்த படி பூஜை பண்ணுறது, இப்படியெல்லாம் ஒரு விஷயங்கள்லாம் அங்கே சொல்லப்படுறது. அப்படின்னா இது எல்லாமே நமக்கு திருப்பி திருப்பி தர்ம வழியில், நல்ல வழியில், அற வழியில் நம்மளை நம்ம வாழ்க்கையை அமைச்சுண்டு நன்மையை அடையணுங்கிறதுக்காக தான் இதெல்லாம் இந்த வழக்கம்லாம் வந்திருக்கு. அந்த ஊரில் இருக்கிற நதிக்கு பேர் சனத்குமார நதி அப்படின்னு பேர். வேளாமரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அதுதான் அங்கே ஸ்தல விருட்சமாக இருக்குது. அப்படி உயர்ந்ததான தகடூர்னு புகழ்பெற்ற அந்த தர்மபுரி, அந்த தர்மபுரியே ஊரே தர்மத்துக்கு வடிவமாக இருக்குன்னா அங்கே சிவபெருமான் இல்லாத வேற எங்கே இருப்பார்? ஏன்னா இவரே அந்த தர்மத்துக்கு அதிபதியான அழிவில்லாத அமிர்தாய கோவிருஷேஸ்வராய நமஹான்னா இந்த நாமம் சொல்கிறது. அப்படி அந்த பேருக்கு ஏத்தாப்புல இருக்கார். சரி, இந்த ஊர்லன்னு இல்லை, இவர் எந்த இடத்துல இருக்காரோ, எந்த க்ஷேத்திரத்தில் இருக்காரோ, எந்த திருத்தலத்தில் இருக்காரோ அது தர்மம் நிறைஞ்ச இடமா தான் இருக்கணும், இருக்கும். அவரை வழிபட்டோம் அப்படின்னா நம்மளோட மனதும் தர்ம வழியிலே அறவழியிலேயே போகும். இப்படி எல்லார் மனசும் அவற்றை பக்தி பண்ணி அறவழியிலேயே போய் அறச்செயலே புரிய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா உலகத்தில் எந்த ஒரு கெடுதலும் இருக்காது, பிரச்சனையும் இருக்காது, ஆனந்தம்தான் இருக்கும்னு தெரியுது. அப்படி ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய, தர்மத்தை வளர்க்கக்கூடிய அவரோட பெருமைகளை இன்னும் பல விஷயங்களை தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஓம் நம சிவாய.